என்ன ஒரு
மோகன்.
சுவாமி ஐயா வந்து கணபதி அப்பனே முன்னோட கணபதி எந்தனக்கு முன் பிறந்த மகா கணபதி அரகர அரகரங்க அப்பா மருதமலை அண்டவனும் பம்பாட்டு சித்தான சுந்தா மறந்தால சிவகுரு ஐயா ஒரு நாள் வரணும். காசி விஸ்வநாதன் காசி விசாலாட்சி கிணறாம்பாபானா கூப்பிட்டால் அச்சண்டா கொடங்கில கால் கொண்டையா அறுபது விட்டு எழுபது அடி தோல்பரத்தை விட்டு மாசி பெரியண்ணா பெரிய சுவாமி ஐயார் கொல்லிமலை அறுபத்தி நாலு சதுரகிரி எழுபத்தி நாலு கஜகொம்பை வண்ணாடு மெச்ச வருசட்டி போய் நன்னாடு மை ஒம்மந்தில் ஒரு கால் என் கோட்டையில் ஒரு கால் இளரா சுவாமி ஐயா கோட்டைக்கு காவல் கொண்ட ஐயா எல்லமணி கருப்பு சந்திரமணி கருப்பு ஐயா சடாமணி கருப்ப சுவாமி காவல் போட்டு அழைச்சண்டா சுவாமி ஐயா குடிகொண்டா கோரா காளி வானபட சேனப்படை அதிகரண்டு காவல் ஓட்டலுக்கு கிழக்கு திக்கும் சூரியனும் மேற்கு திக்கும் சந்திரனும் குடிகொண்ட பாட்டானார் மேலே ஆகாசம் கேவுமா தேவி இறக்கப்பட்ட எண்ணாயிரம் பறக்கப்பட்ட பதினாறாயிரம் பட்சிகள் காவல் கொண்ட குடிகொண்ட சுவாமி இருவர் மல்லப்புள்ள நல்லேந்திர கருப்ப சுவாமி செங்காமணி அப்பா கிராம தேவதைகளுக்கும் கிராம தேவர்களுக்கும் பக்கத்திலிருந்து பாதுகாக்க வேணும் சுவாமி. தென்னூர் ஓட்டம் கிளம்பில் வாசப்படுங்களா?
இல்லையே, வடக்கு வடக்கமா வாசல்.
ம் படுத்த தூக்கம் இல்லை, பாய் விரிச்சா நெத்தர் இல்லை, சிந்தனா மாதிரி ஏதாவது கிடக்குற ஆணுல பே குத்து பொண்ணுல அலங்கோல குத்து நடக்குதுங்கிறா. தொண்டும் தொழில் உத்தியோகம் பூரா மந்த காலத்தில் நிற்கணும் சாமி. போட்டி பூரா நடக்கணுமா, மனசுனால பிரச்சனை ஆகுறாள். எட்டிக்கு போட்டி நடந்துட்டு இருக்கணும் சாமி. நிம்மதி இல்லாம தான் வாழ்ந்துட்டு இருக்கிறா அப்படிங்கிறா. உண்டா பேசுங்க டக்குன்னு.
ம் வியாபாரம் ஒன்றும் இல்லை கடையில்.
அதான் செய்யும் தொழில் மந்தமா நிற்கிது. அரமணை கோட்டா வாசல் வரமானம் தெரியும், வருமானம் வச்சாலும் வருமானம் உருவ ஆகாதுங்கிறா. அஞ்சு லட்சமே போட்டா கூட முதல் எடுக்க முடியாதுங்குது. எட்டிக்கு போட்டி பண்ணணும், எகனையும் நட நடக்கணும். நடக்குறா சுவாமி அப்படின்னு கச்ச வாசல்ல தொழில் கொஞ்சம் முறை போட்டாங்கிறா. தொழில் போட்டி போடாம ஆள் வச்சு கட்டுறானா சுவாமி. மனசுனால தான் சிக்கலுங்கிறான். தெய்வத்தினால இடைஞ்சு விளையாடாங்க. அப்ப தெய்வத்தால் இடைஞ்சு விளையாடாங்குது.
ம்
மனசனாலதான் கொஞ்சம் வாது விளக்கு கடந்து கொஞ்சம் நொடிச்சு கிடக்கணுமே
அப்படிதான் இருக்குது வியாபாரம் பரவாயில்ல.
அப்படின்னா வந்து டக்குன்னு கேட்கணும்ல, போயிடும் குதிரை.
ம்
கோட்டை வாசலும் கச்சேரி வாசல்ல குதிரை திருப்பி பார்த்த நாலு பதம் சூது அஞ்சு அலங்கோலம் நிற்கிது. அதிகாரத்துல செஞ்சு தரணும், அதிகாரம் புல போட்டி விட்டு காப்பாற்றி விடுறான்னு கேட்க வந்திருக்கிறேன்.
ம்
என்ன தொழில் வச்சிருக்கீங்க?
ஹோட்டல்.
என்ன ஹோட்டல் அது?
சைவம் அசைவம் ரெண்டும்.
அசைவம் சைவம் ரெண்டுமே.
அந்த இடத்துல
ஓனர் ஹோட்டல்.
மோகனூர்.
பிரபசாமி ம் அமைச்சு ஓட்டி தரேன், பயப்படுறீங்க, சரி பண்ணி தரேன், பழ வச்சு கொடுக்குறேன், கட்டில் இருக்கு கட்டை திரிச்சு விட்றேன், புல போட்டி தரேன், பத்திரம் வரணும்னு வச்சு வச்சு தரேன்.
ம் ம்
கலகத்தை கூடுதப்பா சுவாமி ஒன்பது கும்பம் சுவாமி கடைகண்ட ராமானி பட்டாணத்தை ரொட்டை வெட்ட எட்டே உதைக்கணும். காளி வனத்தை உருவாக்கி. சரி, யார் யாருக்கு பிரச்சனை வச்சதுல சுட்டு எடுங்க.
பிரச்சனை எல்லாம் திருப்பி வாங்கல.
எது நடந்துருக்குறா?
ஏதாவது நடந்திருக்கணும், நமக்கு என்ன தெரியும்?
ம்
நமக்கு தெரிஞ்சது நடக்குது.
நமக்கு தொழில் நல்லா இருந்தா சரி, அவ்வளோதான்.
கட்டு போட்டாங்க அப்படிங்கிறா. மனுஷன் மண்ணு மூணாவோட சதாவோட மண்ணு சொன்னா பொது சதாவோட அப்படிங்கும்போது பொருள் வியாபாரம் தொழில் வந்து அப்படியே மந்தமாக நிற்கும். ஆள் வந்த கடையில் ஆள் இருக்காது. முன்ன வேணும்னா வேகம் பிள்ளை, அதாவது ஒரு நாலஞ்சு மாசமாவே பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக குறையுதுங்கிறா. எப்படி இருக்குங்க?
அப்படிதான் நாலஞ்சு மாதத்துல அஞ்சாறு லட்சம் கடன் வாங்கி போட்டு வட்டி கட்ட முடியல.
அப்படிதான் இருக்கு.
ம் மூவானூர்லையவா?
நானும் மக்காளி சுகர் மில் இருக்குது அங்கே.
ம் என்னடா கருப்பசாமியா அகோரா காளி பாலாஜி குர்ரா பிள்ளைக்கு. சரி சரி பண்ணி தரேன், பயப்படாதீங்க. ரொம்ப தெளிச்சு தரேன். கொடுக்குற சாமான் கடையில் வைங்க, சரியா? தெளிச்சு தரேன், தெளிவுபடுத்தி தரேன், உருவாக்கி கொடுக்குறேன். ஒரு பதிமூணு பதினேழு நாளுக்குள்ள வச்சிடலாம். சில மாற்றம் தெரியும், நிறைய புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நான் கட்டில் கிடக்குது, இப்போ கட்டு தெரிச்சு கொடுக்குறேன். சரியா? சரி பண்ணு.
நல்லா இருந்தால் தானே நல்லா இருக்குமான்னு தான் வந்தோம். ஆனால் வீட் ம்
கடையில் தூக்க வேணா சொல்லலை, கடையை வச்சு ஓட்ட சொல்கிறா. சரியா இருக்குன்னா நான் சரியா இல்லை சொல்ல ஒரே வாரத்தில் கடை தேவையில்லைன்னா விட்டுட்டு அடுத்த போல் போகிறான்ருவேன். புரியுதுங்களா? இது நல்லா இருக்கும்போது ஏன் விட்டுவிட்டு அது ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரேக் ஆகுது, அது என்ன காரணம்? அது சரி பண்ணிவிட்டா போதும் போல போட்டுக்கலாம்.
ஆள் தங்க மாட்டேங்குது, பிரச்சனையாக இருக்குது. வீட்லேயும் உடம்பு முடியாமல் அடிக்கடி போயிடுது.
ம்
வியாபாரம் சுத்தமாக இல்லை. அஞ்சாறு மாதத்துல ஒரு ஏழு எட்டு லட்ச ரூபா உள்ள இழுத்துருச்சு. எல்லாம் கடன் வாங்கி போட்டு வட்டி கட்ட முடியல. ஆச்சு மாதம் பிறக்க போது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படியே கண்ணை மூடி பிறகுது. தினம் நாலாயிரம் ஐயாயிரம் உள்ள இழுத்துன்னா எங்கேருந்து கொடுக்க முடியும்? நல்லா ஓடிட்டு இருந்த கடை.
சரிங்க, சரி பண்ணி தரேன், பயப்படாத.
வர்றதுக்கே இங்கே வர்றதுக்கே ரொம்ப இழுத்து பிடிச்சிட்டு க தான் தினம் வீட்டு காசு ஒரு ஆயிரம் ஐநூறு எடுத்தால் பரவாயில்ல. கையில் இருந்து அவன்கிட்ட வாங்கி கொண்டு போய் சம்பளம் கொடுக்க முடியலன்னு என்ன பண்ணுறது?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. பொழப்பு ஓனா தான் ஒரு மாற்றம் தெரியும்.
ஆ
நம்மளுக்கு பொழப்பு லாக் ஆகி போச்சுன்னு ஒன்றும் முடியாதுல்ல.
ம்
லாக் ஆகிற காரணம் மனுஷன் பண்ணுற கோளாறு தான். ம் எலுமிச்சை போட்டு திருநு போட்டு எடுத்தீங்களா கடந்து வாசல் இது?
மனுஷன் எவனும் தெரிய மாட்டேங்குது. எதையும் காலையில் அஞ்சு மணிக்கு பொம்பளைங்க அந்த கடனை கூட்டிடுறாங்க.
ம் அவங்க கேட்டால் தெரியும். எலுமிச்சை திருநு போட்டுனா சுடுகாடு சேம் வந்துச்சு போட்ட மாதிரி காட்டுது கடையில்.
ம்.
ம்
ஆனால் இப்போ ஒரு அஞ்சாறு மாதம்
கடையிலையா இல்லை?
ம்
அதுக்கு முன்னாடி கண்மணி இருந்தாலும் இல்லை, அப்போ வந்து ஒரு எலுமிச்சம்பழம் கிடந்ததுன்னா அப்படின்னா அதை எடுத்து போட்ட பிற்பாடு அதை எடுத்து போட்டுருக்கணும் அப்படின்னா ஆ
ம். அது ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே இருக்குண்ணா.
அதான் லாக் பண்ணுறதுன்னு வேலை. ஒரு எலுமிச்சம்பழம் வாழ வைக்கலாம். அந்த எலுமிச்சம்பழத்தில் வாழ வைக்க முடியும், சாக்கிய முடியும்.
ம்.
நல்லதுக்கு பயன்படுது, கெட்டதுக்கு பயன்படுது.
அதான் எடுத்து போட்ட பிற்பாடு அவளாலே கடையில் வேலை செய்ய முடியல.
புரியுதுங்களா?
அவளும் போயிட்டா. கை கால் வலி வலி வலின்னு இல்லை. ஊருக்கு போனால் நல்லா இருக்குன்னா இங்கே வந்தால் பிரச்சனையாக இருக்குங்கிறாங்க.
லேண்டு சுந்தரமா அது உங்களுக்கு?
என்ன வாடகை
சுந்தரமாக வாடகைங்களா அது?
வாடகை தான்.
ம்
சொந்த இடமா இருந்தால் கூட சமாளிச்சிடலாமே. வாடகை
எல்லாம் கட்டி தரேன், குழம்பு ஓட்டி தரேன், பயப்படாதீங்க.
ம்
தரேன் கேட்குறீங்க?
மாய கருத்து மலையில கோட்டையை விட்டு
அது செய்கிறவன் ஒன்றும் தெரியல, அது கொஞ்சம்
கொடி கொண்ட பட்ட நிறைய ஆள் இருக்காள சுவாமி சபையில. ம் பக்கத்துல ஆள் இருக்குங்கிறான். ம் ஆல்ரெடி அனுப்பு பண்ற ஆள் இருக்குங்கிறான். அங்கேயே ஆள் இருக்குங்கிறாள்.
அங்கதான் நமக்கு போ
அதான் யாருன்னு தெரிய மாட்டேங்குது.
மூணு மூணு நாலு கடை இருக்காம வரிசையில.
மூணு நாலு கடை.
இருக்குது. அவன்லாம் தூரம் அங்கே இருக்கிறான். அவன்லாம் தொடக்காப்புல தான் பொழுது கடை வச்சுட்டு இருக்கிறேன். எனக்கு ஒருத்தர் தான் சந்தேகமாக இருக்குது, அவனா இருக்கான்னு பாருங்க.
நம்பலாம் நம்பலாங்குது.
ம்
ம் நம்பலான்னு உத்தரவாக்கு.
ஆர்டர்லாம் அத்தனை ஆர்டர் வருங்க. தினம் ஆர்டர் செய்ய முடியாது. ஆர்டர் அத்தனை சுத்தமாக ஆர்டர் ஆர்டர்.
கடையில் சாப்பிட்றத விட உங்களுக்கு ஆர்டர் வந்தாலும் பெரிய பிஸ்னஸ் உங்களுக்கு வந்து.
ம் ஆர்டரு
நூறு சாப்பாடு, இரநூறு சாப்பாடு, முந்நூறு சாப்பாடு வந்ததுன்னா டெய்லி வர சாப்பாடு வந்தாலே போதும்.
டெய்லி நூறு சாப்பாடு வந்தால் கூட அஞ்சாறாயிரம் அது ஏதோ தான் பிடிச்சிருமே. சுத்தமாக நின்று போச்சு. காலையெல்லாம் ஆகிட்டு எங்களுக்கு ஆர்டர் கொடுக்க முடியாது. வியாபாரம் கம்மி.
ஆர்டர் சாப்பாடு எவ்வளோ நம்மளுக்கு?
சும்மா நார்மலாக கொடுத்தா எண்பது ரூபாய்ங்க. வடை பாயாசம் கூட்டு பொரியலோடு கொடுத்தா நூற்றி இருபது இருபது.
நூற்றி நூற்றி இருபது. சரி, ஆர்டர் போட்டு தரேன், பயப்படாத. உனக்கு ஆர்டர் வருது, நான் வளர்ச்சி கொடுக்குறேன், பார்த்துட்டு சொல்லு.
போன வாரமாக வரலான்னு பார்த்தேன், ஆனால் வர முடியல. இதெல்லாம் காருக்காரனுக்கு டீசல் அடிச்சு கொடுக்கணும். நம்ம வந்துட்டு போனால் சரியா இருக்கும். என்னடா பண்ணுறதுன்னு ஒன்றும் முடியல. போன வாரம் ஃபோன் பண்ணேன் தானே, வெள்ளிக்கிழமை வர வேண்டாம் ஞாயிற்றுக்கிழமை சொன்னீங்களா?
ஆமாம் ஆமாம், சரி பண்ணி தரேன், கரெக்டாக தரேன், கொலை போட்டு தரேன். உட்காரா காலி.
மறுபடியும் அவனுக்கு செஞ்சாலும் பிரச்சனை செய்வானுங்க. நாலு நாளைக்கு நல்லா குடிச்சா மறுபடியும் ஆ அந்த மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை.
அவன் எது பண்ணாலும் உள்ளே வராது, நான் உத்தரவாதம். சரியா? அவன் எது பண்ணாலும் உள்ளே வராது. என் காலி விட மாட்டான், உட்கார காலி விட மாட்டான், மாசி பெரிய என்ன விட மாட்டான், பயப்பட வேணாம். ம் ம் ஒட்டாமுள்ளு பாயுதரா சுவாமி கோட்டையில் ஒரு காலு காப்பாற்றுறேன், பயப்பட. தேவரா காலி வாழ வச்சு கொடுக்குறேன், பயப்பட வேணாம். நல்லதாகட்டும். ஜெய் மாதே.